நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கொடுக்கும் நற்குணத்தை பற்றி நாம் சிந்திக்கலாம். மைரா என்ற இடத்தில் வாழ்ந்த பரிசுத்தவான் என்று அழைக்கப்படும் நிக்கோலஸ் கிறிஸ்துவை பின்பற்றினவர். தனது தேவ நம்பிக்கையை வெளிப்படுத்தும்படி அநேக தேவைப்பட்டவர்களுக்கு அவர் உதவி புரியும் செயல்களில் ஈடுபட்டிருந்தார். சிறுவனாக இருந்தபோது இயேசு கிறிஸ்துவின் இரண்டு பிரதான கட்டளைகளாகிய உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற கட்டளைகளை கடைபிடிக்க அவர் எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் ஏழ்மையின் காரணமாக மூத்த மகளை விபச்சார அடிமையாக விற்க ஒரு தகப்பன் திட்டமிட்டிருந்த ஏழை குடும்பத்தின் பரிதாப நிலையை பற்றி அவர் கேள்விப்பட்டார். நிக்கோலஸ் தங்கம் நிறைந்த ஒரு பையை எடுத்து விடியும் வரை அவர்கள் வீட்டு வாசலில் அமர்ந்து கதவை தட்டி பையை உள்ளே எறிந்தார். அவர் தனது அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் இரண்டு முறை இதை செய்தார். ஆனால் மூன்றாவது முறை அத்தந்தையின் கண்களிலிருந்து தப்ப முடியவில்லை. அவர் தனது அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் கொடுக்கும் செயல் குறித்து கேட்டதற்கு அவர் தேவனுக்கு மட்டுமே தெரிய கொடுப்பது நல்லது என்று பதிலளித்தார். நற்குணம் என்பது மற்றவர்களுக்கு நல்லது செய்யும் ஆர்வமுள்ள செயலை குறிக்கிறது. எந்த ஒரு நற்செயலும் தேவனின் அன்பினால் வேரூன்றி அவராலேயே நடத்தப்பட வேண்டும். மேலும் மற்றவர்களின் பாராட்டுகளை எதிர்பார்க்காமல் ரகசியமாக செய்ய வேண்டும். நாம் ரகசியமாக செய்யும் போது தேவன் வெளிப்படையாக வெகுமதி அளிக்கிறார். மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலனில்லை என்று மத்தேயு ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் கூறுகிறது. நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழாவது வசனத்தில், ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே தேவனுக்கு பிரியமானதை நாம் செய்ய கடவோம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.